அட பாவிங்களா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம ஆட்சிக்கே ஒல வச்சிருவீங்க போலயே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. சாதிக்குங்கிற ஒருத்தர் பல கோடி மதிப்பிலான போதைப் பொருளை எடுத்துட்டு போய் மாட்டிக்கிட்டாரு டெல்லி போலீஸ்கிட்ட. அதுல இருந்து விசாரிச்சா ஒரு ஒரு புது புது ஆளா மாட்டிக்கிட்டு வந்தாங்க. இப்ப அமீர் கூட அதுல மாட்டிக்கிட்டாரு. அந்த சாதிக்கு யாரு அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு திமுக நிர்வாகி, பொறுப்புல இருக்கிறவரு. சரி, இதுக்கப்புறம் யார் மாட்டுறா அப்படின்னு பார்த்தா பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் இதுல மாட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. சாதிக்கோட தம்பி சலீம்ங்கிற ஒருத்தர் வந்து விசிகேல ஒரு மாநில பொறுப்புல இருந்திருக்காருங்க. இவருக்கும் அதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அப்படியே விசாரிச்சுக்கிட்டே போனா கடைசியில இவங்க வந்து இப்ப மட்டும் கடத்தலையாங்க, கடந்த ரெண்டு வருஷமா கடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க போதைப் பொருள். இந்த போதைப் பொருளோட காஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒன்றரை கோடிக்கு மேல போகுதாங்க. அந்த போதைப் பொருளை இவங்க ரெண்டு வருஷமா இந்த ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல கடத்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கான். ரெண்டாயிரம் கிலோங்கிறது எவ்வளவு கோடி வரும்னு நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வரும். அதுக்கு முன்னாடிலாம் இவங்க பண்ண முடியல. திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகுதான் இவங்க இதை வந்து ரொம்ப ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க பயப்படாம. இங்க இருந்து போதைப் பொருளை கடத்தி வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அங்க வித்துட்டு அந்த காசை எடுத்துட்டு வந்து நம்மளோட சினி இண்டஸ்ட்ரி, நம்ம சினிமா துறையில போட்டு அதை வந்து வெள்ளை பணமா மாத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படிதான் பல படங்களை இவர் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இதுலதான் அமீர் வந்து நிறைய படங்களை இதுல டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு பார்த்தா இப்ப வந்து உதயநிதி கிருத்திகா, அதாவது உதயநிதியின் மனைவி கிருத்திகா அவர்களும் இவரோட தயாரிப்புல ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்களாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எல்லா கருப்பு பணத்தையும் வெள்ளையாக்குறது இவங்க சினிமா துறையை தான் பயன்படுத்துறாங்க. அதுல வந்து அதுல வந்து உதயநிதி அவர்கள் மனைவி அவங்களும் இந்த தயாரிப்புல படம் எடுக்கிறதுனால ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகல பல நிர்வாகிகள் வந்து இதுல உடன்பட்டிருக்காங்க. நிறைய தகவல் வெளியாயிட்டு வருதாங்க. திமுகவுக்கு நேரடி தொடர்பு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு கூட மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்காங்க. ஏன்னா போதைப் பொருள்ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும். இதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல திட்டங்களை மத்திய அரசும் மாநில அரசும் முன்னெடுக்குது. ஆனா இந்த தமிழ்நாட்டுல எந்த ஒரு போதைப் பொருள் தடுப்பு சட்டமும் எதுவுமே வரலங்க. வந்தாலும் சும்மா பேருக்கு தான் இருக்க தவிர்த்து எல்லாருமே வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. கஞ்சா விற்பனையா இருக்கட்டும், இந்த மது பாருங்க, எங்க பார்த்தாலும் சாராய கடையை திறந்து வச்சு எங்க பார்த்தாலும் குடிச்சு குடிச்சுக்கிட்டு மக்கள் வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு சாராய கடையை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. இதை ஒழிக்கிறதுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாசும் ஐயா ராமதாஸ் அவர்களும் எவ்வளவோ முன்னெடுப்புகளை செய்யறாங்க. ஆனா இது எதுவுமே இங்க எடுபட மாட்டேங்குது. சட்ட ரீதியா பல ஒயின் ஷாப்பை மூணுனாலும் அவங்க வேற எங்கன்னா போய் ஓபன் பண்ணிடுறாங்க. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க வந்தா மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க வந்த பிறகு நாங்க படிப்படியா குறைப்போம்னு சொல்லி எதையும் குறைக்கிறதுக்கான அறிகுறியே இல்லை. அப்படி இருந்த சூழ்நிலையில இப்ப வந்து பெரிய ட்ரக் மாஃபியாவே மாட்டிருக்கு. இதுல திமுகவுக்கு தொடர்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஃபுல்லா சோதனை நடத்திட்டு வராங்களாங்க. இப்ப கூட ரீசெண்டா வந்து திமுக அலுவலகத்துக்கு கீழே ஒரு கொரியர் சர்வீஸ் இயங்கிட்டு வந்துச்சு. அங்க போதைப் பொருள் இருக்குன்னு வந்து ஒரு தகவல் வந்ததை எடுத்து அங்க போய் போலீசார்கள் அந்த மத்திய காவல்படை வந்து அங்க சோதனை நடத்துச்சு. அங்க செய்தி சேகரிக்க ஒரு நிருபர் போயிருக்காரு. அவரை அடிச்சு துரத்திருக்காங்க நம்ம திமுக ஆளுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவுக்கு கண்டிப்பா உடந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கோணங்கள்ல போதை தடுப்பு பிரிவு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற பதிவு அனைத்தும் உங்களை வந்து சேரும். நன்றி.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.